நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கு ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான செய்தி, தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஜூலை மூணாம் வாரத்தில் அனைத்து பள்ளி கல்லூரிகள்லாம் திறக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறதா செய்திகள் ஊடகங்களில் வந்திருக்கு. பள்ளிகள் திறந்தால் தான் ஆசிரியர் நியமனம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கிறதுனால நம்ம ஸ்கூல் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றின எதிர்பார்ப்பு நமக்கு மிக அதிகமாக இருக்குது. அதனால் இந்த செய்திகள் எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு பார்க்க வேண்டிய ஒரு சூழலில் நாம் இருக்கோம். ஸ்கூல் ஓப்பன் பண்ணால் தான் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்டு இருக்க போகுது, சரிங்களா? ஜூலை இரண்டாவது வாரத்தில் பட்ஜெட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சென்ற வாரத்தில் தினத்தந்தி நாளிதழில் ஒரு யூகமாக போட்டுட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது பள்ளிகள் திறக்கிற ஒரு செய்தி நமக்கு வந்து சற்று ஆறுதலாக இருக்கும். இத்தனை ஆண்டு காலம் வேலை இல்லாமல் இருக்கிற நண்பர்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக ஆசிரியர் நியமனம் இருக்கும். பட்ஜெட்டில் என்ன கல்விக்கு ஒதுக்குறாங்க, ஆசிரியர் நியமனங்களை பற்றின அறிவிப்புகள், அர புதிய அரசாணைகள் ஏதாவது மாற்றுறாங்களா அப்படிங்கிற தகவல் இந்த மாத இறுதி இறுதிக்குள்ளே அல்லது பட்ஜெட் பட்ஜெட்டில் தெரிய வரலாம், சரிங்களா? என்னுடைய கணிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் மிக முக்கியமான ஏதாவது தகவல் வந்து வெளிவந்துடும். நியமனங்கள் ஆகஸ்ட்டு செப்டம்பர் அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால் இத்தனை ஆண்டு காலம் பொறுத்த நண்பர்கள் ஒரு ஓர் இரண்டு மாதம் பொறுத்து தான் ஆகணும். நன்றி நண்பர்களே.